ஞானகுரு அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசமும் ஒரு ரகசியம் என்றே சொல்லலாம். விண்ணுலகம் அடைய செய்யும் ரகசியம். காரணம், இந்த உயிர் ஒளியின் சக்தி பெற்றதுதான். ஒளியின் அறிவாக அனைத்தையும் அறிந்திடும் ஆற்றலாக நம்மை இயக்குவதுதான். ஆனால் நட்சத்திரங்களுடைய சக்திகளால் கதிரியக்க துடிப்பு நிலைகள் கொண்டுதான் உயிர் உருப்பெற்றது. ஆக ஒவ்வொரு உயிரிலுமே நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கங்கள் உண்டு. இந்த நட்சத்திரத்தின் ஆதிக்கங்களை நாம் செம்மையான முறையில் பயன்படுத்தினோம் என்றால் விண்ணுலகம் செல்வது எளிதாகின்றது. அத்தகைய ரகசியத்தை தான் இதிலே ஞானகுரு நமக்கு உணர்த்துகின்றார். ஆக கதிரியக்க சக்திகள் கொண்டுதான் இந்த உயிர் விண்ணிலிருந்து தோன்றி பூமிக்குள் சந்தர்ப்பத்தில் விஜயமாகிறது. ஏனென்றால் எல்லா அணுக்களும் விண்ணிலே தோன்றியதான். ஆனால் பூமிக்குள் வந்த பின் இந்த உயிரணு மற்றவருடன் கலந்து மற்ற தாவர சக்தி கவரப்பட போகும்போது அது ஒரு உடல் பெறுகின்றது. அது அதை உணவாக உட்கொண்டு அது வளர்ச்சியின் நிலைகளுக்கு வருகின்றது. ஆனாலும் பல கோடி சரீரங்கள் இப்படி வளர்ச்சியாகி வளர்ச்சியாகி பரிணாம வளர்ச்சியில் மனிதனாக வளர்ந்த பின் இந்த உடலுக்கு பின் எங்கே செல்ல வேண்டும் என்றால் விண்ணுலகில் தோன்றிய உயிர் மீண்டும் விண்ணுக்கே செல்ல வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஏனென்றால் ஆதியிலே பேராற்றல் மிக்க பேரண்டங்களிலிருந்து வரக்கூடிய உமிழ்த்தும் துகள்களை இந்த பூமியில், அதாவது இதை சுழன்றுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் அவைகளை வீழ்த்தி நமக்கு உகந்ததாக, அதாவது இந்த பிரபஞ்சத்திற்கு ஏற்றதாக மாற்றி கோள்களாக மாறி அதிலிருந்து வருவதை நஞ்சினை பிரித்து சூரியன் ஒளியின் சிகரமாக மாற்றுவது கொண்டு இதே விண்ணின் நிலைகள் கொண்டு ஒரு நட்சத்திரத்தின் மின் கதிரியக்க பொறி மற்றொரு கதிரியக்க பொறியுடன் மோதும் பொழுதுதான் துடிப்பு நிலைகள் ஏற்பட்டு அருகில் இருக்கக்கூடிய மற்ற கோளின் சக்தியை கவர்ந்து வியாழன் கோளின் உணர்வுடன் இணைக்கப்படும் பொழுது ஒரு உயிரணுவின் தோற்றமாக மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையாக ஒரு மின்மினி பூச்சி போன்று ஒரு உயிர் உருவாகின்றது. ஆக உயிரின் முன்னணியில் எதுவோ அதனின் நிலைகள் கொண்டு மற்ற நட்சத்திரங்களின் பொறிகளால் உருவாக்கப்பட்ட அணுவின் தன்மை எதிர்நிலையாகும் போதுதான் ஒரு இயக்க சக்தி. அதாவது இதனுடைய உட்பொருளை உயிருக்குள் துடிப்பு எப்படி ஏற்படுகிறது என்றால் ஒரு நட்சத்திரத்தினுடைய சக்தி இன்னொரு நட்சத்திரத்தினுடைய சக்தி அந்த பொறிகள் இரண்டும் இங்கே தாக்குதலாகும் பொழுதுதான் ஒன்றுக்கொன்று எதிர்மறை பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று வரும் பொழுதுதான் உயிருக்குள் தொடர்ந்து துடிப்பு நிலைகள் வருகின்றன. ஏனென்றால் இரண்டு மாறுபட்ட நட்சத்திரத்தினுடைய சக்திகள் உயிருக்குள் நம் எல்லோருடைய உயிருக்குள்ளும் உண்டு. இப்படி துடிப்பின் நிலைகள் கொண்டு வெப்பத்தின் தன்மை கொண்டு காந்தமாகி காந்தத்தால் மற்றொன்றை தனக்குள் கவர்ந்து அதற்கொப்பதான் உடலின் உறுப்புகள் மாறி ரூபங்கள் மாறி பல சத்துகளாகி வளர்ச்சியாகி தசைகளாகி அந்த தசைகளுக்கொப்ப எத்தனையோ உறுப்புகளாகி மாற்றி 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 மனிதனாக கடந்து பல கோடி சரீரங்கள் கடந்து இன்று வந்திருக்கின்றோம். ஆக இதையெல்லாம் உணர்ந்தவர்கள், இந்த உண்மையை முழுமையாக உணர்ந்தவர்கள் தான் மா மகரிஷிகள். ஆக இந்த உயிரணு என்று சொல்கின்றமே, எந்த நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கம் எது அதற்குள் ஆற்றல் மிக்கதாக இருக்கின்றதோ அதே நட்சத்திரத்தின் உணர்வின் மின் அணுவின் சக்தியை தனக்குள் இணைத்து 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 அந்த மின் ஆற்றலை பேரொளியாக மாற்றிக்கொண்டார். ஆனால் குரு இந்த இடத்திலே நான் படிக்காதவன் தான், ஆனால் இத்தனையும் பேசுகிறேன். என்னால் குருநாதர் இதையெல்லாம் எனக்குள் பதிவு செய்து அனைத்துமே இயக்க சக்தியாக்கி கொண்டு வந்திருக்கின்றார். சாமி ஏதோ சொல்லுகின்றார், நட்சத்திரம் என்று சொல்லுகின்றார், மின்னணு என்று சொல்லுகின்றார், துடிப்பின் இயக்கம் என்று சொல்லுகின்றார், பிரபஞ்சம் என்று சொல்லுகின்றார், பேரண்டம் என்று சொல்லுகின்றார், எத்தனை நிலைகளை சொல்லுகின்றார். நமக்கு இதெல்லாம் ஒன்றும் அர்த்தம் புரியவில்லையே, எதையோ சொல்லுகின்றார் என்று இதை என்னவோ ஏதோ என்று எண்ணிவிட்டால் இந்த உணர்வை தள்ளிவிட்டுவிடும். அப்படி இல்லாதபடி நீங்கள் உதாரணமாக திட்டுபவர்களையோ கேலி செய்பவர்களையோ கேவலமாக பேசுபவர்களையோ அல்லது மோசம் செய்தார் என்றாலோ அதை உற்று பார்த்தால் என்ன நடக்கின்றது? ஆழமாக பதிவாகி விடுகிறது. எவன் அதை செய்தானோ அந்த உணர்வு வேகமாக விளையத் தொடங்குகிறது. ஆக இதே போன்றுதான் சாமி சொல்லக்கூடிய அந்த அரும்பெரும் சக்தி உபதேச கருத்துக்கள் எங்களுக்குள் ஆழமாக பெற வேண்டும் என்று சாதாரணமாக அல்ல, இறுக்கி பிடித்து கொண்டால் நீங்கள் இதை வளர்க்க முடியும் என்று சொல்லுகின்றார். ஆக சாமி சொல்வதை நாம் எப்பொழுதுமே இறுக்கி பிடித்து கொள்ள வேண்டும். ஆக ஆதியிலே முதல் முதலிலே இந்த பூமியிலே வளர்ச்சி பெற்ற அகஸ்தியனுக்கும் அவன் அறிந்தோ தெரிந்தோ யாருக்கும் அந்த சக்தி அவனுக்கு கொடுத்தோ அவன் அந்த நிலை பெறவில்லை. தாய் கருவில் இருக்கும் பொழுதுதான் சந்தர்ப்பத்தால் பூர்வ புண்ணியமாக விண்ணினுடைய ஆற்றல் மிக்க சக்திகளை நஞ்சை வென்றிடும் உணர்வு அவர்கள் நுகர நேர்ந்தது. அது அவனுக்கு பூர்வ புண்ணியமாக கிடைத்தது. அதன் துணை கொண்டு அவன் குழந்தையாக பிறந்த பின்பு விண்ணை நோக்கி ஏகுகின்றான். அவனின் உயிரின் ஆற்றல் எதனின் தன்மை கொண்டு எந்த நட்சத்திரத்தின் இயக்கங்களாக இயக்கியதோ அதையே நுகர்ந்து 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 அதன் உணர்வின் தன்மையை அந்த விண்ணின் ஆற்றலை ஒளியாக மாற்றி தன் உடலுக்குள் இருக்கும் உணர்வுகள் அனைத்தையும் தனக்கென்ற நிலைகளாக பிரித்து பிரித்து உணர்வின் சத்துகள் அனைத்தையும் உயிரோடு உணரச் செய்து ஒளியாக மாற்றி இன்றும் விண்ணுலகில் துருவ நட்சத்திரமாக வாழ்கின்றான். அவன் இப்படி அவன் நட்சத்திரத்தின் ஆற்றலை பெருக்கி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பெருக்கி இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கின்றானோ அந்த துருவ பகுதியிலிருந்து நம் பூமி கவரும் அந்த துருவ நட்சத்திரத்தின் சக்தியை அங்கே நிலை கொண்டு வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் அந்த சக்தியினை கவர்ந்து நாமும் நுகர பழகிக் கொள்ள வேண்டும். என்றால் அவன் நஞ்சை பிரித்து உயிரின் ஒளியின் சுடராக மாறி எந்த நட்சத்திரத்தில் பிறந்தானோ அதனின் இனத்தின் தன்மையைத்தான் உணவாக எடுத்துக்கொண்டு இன்றும் மின்னி கொண்டுள்ளான் துருவ நட்சத்திரமாக. நம் உயிரணுவின் தோற்றம் அது எந்த நட்சத்திரத்தின் கதிரியக்கத்தால் உருவானதோ அதே உணர்வின் சக்தி கொண்டு சிவன் காத்தி இந்த உடலுக்குள் அப்படித்தான் அது அடைபட்டிருக்கின்றது. அந்த மறைந்த நிலையை நாம் நினைவு கொண்டு வந்து நம் உயிரை எண்ணி, நம் உயிரின் நட்சத்திரத்தை எண்ணி, ஏன்னா நம்முடைய நட்சத்திரம் எது என்று தெரியவில்லை எண்ண வேண்டியது இல்லை. நம் உயிரை எண்ணி உயிரின் நட்சத்திரத்தினுடைய ஆற்றல் எது என்று குருவை எண்ணி நினைவை செலுத்தினால் அந்த நட்சத்திரத்தினுடைய ஆற்றல் நமக்குள் அந்த ஆற்றல் மிக்கதாக வரும். அந்த அகஸ்தியன் உணர்வை நாம் உயிரின் இயக்கத்திற்குள் இணைத்து இணைத்து வாழ்க்கையில் வரும் எத்தகைய எதிர்மறையான நிலையில் இருப்பினும் ஒருங்கிணைந்த இயக்கமாக அகஸ்தியனை போன்று அவன் விண்ணுலக ஆற்றலை பெற்றது போன்று அவனுடைய நட்சத்திரத்தின் ஆற்றலை பெருக்கி ஒளியாக மாறியது போன்று நாமும் நிச்சயமாக ஒளியாக முடியும். அவரவர்கள் அவரவர்கள் நட்சத்திரங்களை எண்ணி குருவை எண்ணி, மாமகரிஷீஸ்வராய குருதேவரை எண்ணி, அகஸ்தியனை எண்ணி அந்த நட்சத்திரத்துடைய ஆற்றலை பெருக்கி நாமும் விண்ணுலகம் எளிதாக செல்ல முடியும். அகஸ்தியனை போன்ற துருவ நட்சத்திரமாக ஆக முடியும். இதுதான் இதற்குள் இருக்கக்கூடிய ரகசியம் என்று இந்த உடலான இருளுக்குள் இருந்து இருளை பிளந்து உணர்வை ஒளியாக மாற்றி உயிரோடு ஒன்றி அந்த உயிரின் நட்சத்திரத்தின் ஆற்றலை பெருக்கி அதை போன்று நாமும் விண்ணில துருவ நட்சத்திரமாக மின்ன வேண்டும், மின்ன முடியும். அந்த ரகசியத்தை தான் இதில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன் என்று ஞானகுரு நமக்கு வழிகாட்டுகின்றார்.